வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். ஒரு சில வீடுகளில் உள்ள மனை தோஷத்தால் அந்த வீடுகளில் வசிப்பவர்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்படுவார்கள். தொழில் முடக்கம் ஏற்படும், திருமண தடைகள் இருக்கும், செல்வ வளம் குன்றும். முன்பு இருந்தது போல் இப்போது இருக்க முடியாது. செல்வத்திற்கு குறை ஏற்படும், லட்சுமி கடாட்சம் குறையும். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் இந்த காளி தேவியின் அம்சமான கருங்காக்கணம் என்ற மூலிகையை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து சாப நிவர்த்தி செய்து இதன் வேரை தங்கத்தாயத்திலோ அல்லது வெள்ளித்தாயத்திலோ அடைத்து ஆண்கள் பெண்கள் இருபாலர்களும் தங்கள் இடுப்புகளில் கட்டிக்கொள்ள அணிந்து கொண்டால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த தோஷங்கள் விலகும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும், வீட்டில் செல்வ வளம் பெருகும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண தடைகள் விலகும், பில்லி சூனியம் ஏவல் போன்ற தீய சக்திகள் நம்மை விட்டு விலகி பெரும் செல்வத்தை கொடுக்கும் என்பதில் யாதொரு ஐயம் இல்லை. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி.